ஓ நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, நீ என்னிடம் அனுதினமும் எப்பொழுதும் எனக்கான துணையை எப்பொழுதுதான் என்னிடம் தருவீர்கள் என்று கேட்டாய் அல்லவா தங்கமே? அதனால்தான் உனக்கு ஒரு நல்ல பதிலை சொல்லவே உன் அப்பா நான் இங்கு வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. நீ இப்பொழுது தனிமையில் மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கிறாய். என்னுடைய குடும்பமும் என்னை நினைத்து மிகவும் வருந்திக் கொண்டே இருக்கிறது. நாங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? நாங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் சிவனப்பா. அப்போதுதான் நானும் என் குடும்பமும் மிகுந்த மகிழ்ச்சி அடையும் என்று என்னிடம் நீ வேண்டிக் கொண்டாய் அல்லவா? அதனால்தான் உன்னுடைய மனதிற்கு மிகவும் பிடித்தவர் இன்னும் ஏழே நாட்களில் உன்னை தேடியும் நாடியும் வரப்போகின்றார் தங்கமே. உனக்கான துணையை சரியாக தேர்ந்து எடுத்து விட்டுதான் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கப் போகின்றேன். ஒன்றை மட்டும் நன்றாக நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. நீ இப்பொழுது படும் வேதனை துயரம் அனைத்திற்கும் ஒரு முடிவு எல்லை இருக்கின்றது. கஷ்டப்படுபவனுக்கு சிரிக்க தெரியாது, சிரிக்கின்றவனுக்கு கஷ்டம் தெரியாது. கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனுக்கு தோல்வியே கிடையாது தங்கமே. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். அற்புதங்கள் இனி உன்னுடைய வாழ்வில் நடக்கும். ஆனந்தமாயிரு. நீ நேசித்தவர், உன் மனதுக்கு பிடித்தவர் இன்னும் ஏழே நாட்களில் உன்னை தேடி வருவார். அவர் தேடி வர வேண்டும் என்றால் என்னிடம் நீ வேண்டிக் கொண்ட அனைத்தையும் நான் முழுவதுமாக கேட்டுவிட்டேன் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்களை நான் நிறைவேற்றி வைப்பேன். வசதியை கண்டு தலைவணங்காதே, முதுமையை கண்டால் தலைவணங்கு. வசதி சிலருக்கு வரும், முதுமை எல்லோருக்கும் வரும் தங்கமே. நீ எல்லோரிடத்திலும் அன்பாக பேசு, அன்பாக பழகு. அன்பு செய்தால் ஆண்டவனுள் அடக்கம், வன்பு செய்தால் மண்ணுக்குள் அடக்கம். இது இறைவனின் தத்துவ விளக்கம் தங்கமே. நான் சொல்ல வருவதை சொல்லிவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கை ஜெயமாகவும் சுபமாகவும் இருக்கும். நான் இருக்கும் பொழுது என் பிள்ளையான நீ எதற்கும் கலங்காதே.
நல்லதை மட்டும் நினை, அனைத்தும் உனக்கு நன்றாகவே நடக்கும். ஓம் நமச்சிவாயா.